மின்னும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட அரண்மனை. மக்கள் கூட்டம் நிரம்பியிருக்கிறது. அரண்மனையின் நடுவில் பெரிய வில்லும் மேலே ஒரு சுழலும் மீனின் சக்கரமும். பாஞ்சால மன்னன் துருபதன் உரைக்கிறார், இன்று என் மகள் திரௌபதியின் வரன் தேர்வு நடைபெறும். திரௌபதி மெதுவாக அரங்கிலில் நுழைகிறாள். அவளின் கண்களில் தைரியம். அவள் கூறுகிறாள், எனது வரன் இவ்வில்லை தாங்கி சுழலும் இலக்கில் பாய்ந்திருக்கும் மீனின் கண் துளைக்க வல்லவனாக ஆகவ வேண்டும். மகாவீரர்கள் எழுந்தனர். ஜராசந்தன், சிசுபாலன், சக்கரதேவன். அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் வில் கூட தூக்க முடியவில்லை. அப்போது கர்ணன் எழுந்தான். அவனது தோள்களில் சக்தி மின்னியது. அவன் வில்லை கையில் எடுத்தான். அவனது பார்வை தீப்பொறி போல. அவன் அம்பு ஏற்ற முயன்றான். ஆனால் அந்த நேரம் திரௌபதி சொன்னாள், அவன் சூரிய குலத்தில் பிறந்தவன் என்றாலும் அவன் குலம் தெரியாது. நான் அவனை தேர்ந்தெடுக்க மாட்டேன். கர்ணன் அமைதியாக வில் கீழே வைத்தான். அரங்கம் மௌனமாயிற்று. அந்த நேரம் ஒரு அந்தணராக வந்திருந்த அர்ஜுனன் முன்னேறினான். அவனது கண்கள் தைரியமாக மின்னின. அவன் வில்லை கையில் எடுத்தான். மின்னல் போல அம்பு பாய்ந்தது. மீனின் கண் துளைக்கப்பட்டது. அரங்கம் முழுவதும் கைத்தட்டல்கள். திரௌபதி புன்னகையுடன் மலர் மாலை எடுத்தாள். திரௌபதி அர்ஜுனனின் கழுத்தில் மாலை அணிவிக்கிறாள். அந்த நொடியில் அரங்கம் முழுவதும் ஜெய்ஹோ என முழங்கியது. துரியோதனனும் கர்ணனும் மௌனமாக நின்றனர். அந்த நாள் அர்ஜுனனுக்கு காதல் கிடைத்தது. அதே நேரத்தில் கர்ணனின் மனம் முறிந்தது.